நாட்டு கிராஸுங்களா? ஆ, எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது? ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு? பல்லு சேர்ந்துச்சுங்களா? எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்கும்?
இது ஜன மாடுண்ணா.
சார் நம்ம கிராஸ் தானே இது? கிராஸ் மாடு தானே?
ஆமாம், கிராஸ் மாடு தான்.
ஆ சார், சொன்ன ஹெச்எப் ஜாதிங்களா?
ஹெச்எப் ஜாதி.
இது எத்தனை பல்லுண்ணா இதுக்கு?
இது ஜான மாடுண்ணா.
25ங்களா? மூணாவது கண்ணுக்குட்டி 25ங்களா? எவ்வளோ கேட்டால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
20 23 வந்தா
23 தானே கொடுத்துட்றீங்களா? அண்ணா வணக்கண்ணா. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா? ஆ, என்ன மாடுண்ணா கொண்டு வந்திருக்கீங்க? ஆ, எத்தனை பல்லுண்ணா இதுக்கு? ஆ, ஓகேண்ணா. அது கண்ணுக்குட்டிங்களா?
இது காலண்ணா, ரெண்டும் காலண்ணா.
காலங்களா? அது அதுக்கு எத்தனை பல்லா போட்டிருக்கு?
இது என்ன பல்லு போடலைண்ணா.
பல்லு போடலைங்களா? நான் எப்போ வித்துட்டீங்களா? ஏதாவது கேட்டிருக்காங்களா? ரேட்டு கேட்டிருக்காங்களா?
கேட்டுட்டு 20 ரூபா.
ஆ, அப்படிங்களா? எத்தனை லிட்டர்லாம் பாருங்க இருக்கு இந்த மாடு?
என்ன என்ன சனியாக?
சரி ஆகலைங்களா? சரி சரிண்ணா. அண்ணா வணக்கண்ணே.
ஐயா சிந்து மாடு கணேசன்.
ஆ, உங்கள் பேர் என்னண்ணா? ஆ, இது எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
3.
ஆ, இது என்ன, இது எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது?
இது மூணாவது கன்று.
மூணா கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை லிட்டரில் பால் கறக்கும் இது?
5 லிட்டர் கறக்கும்.
5 லிட்டருங்களா? ஒரு வேலைக்கு இல்லை ஒரு நாளைக்கா?
ஒரு வேலைக்கு 5.
எத்தனை பல்லுண்ணா?
ஐயா 8 பல்லு.
எத்தனை பல்லுண்ணா?
8 பல்லு. 8 பல்லு.
8 பல்லுங்களா?
ஆ
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஐயா 35,000 சொல்கிறோம்.
எவ்வளோண்ணா?
35.
35. அதிகபட்சம் எவ்வளோ கொடுக்கலான்னு இருக்கீங்கண்ணா?
ஆ
எவ்வளோ லாஸ்ட்டாக வந்தால் குத்தலான்னு இருக்கீங்க?
லாஸ்ட்டாக 30 ரூபா வந்தால் விடுவோம்.
30 வந்தால் குத்துடலாமா? அந்த மாடுண்ணா
அந்த மாடு 20,000.
20,000. அதுவும் அது சனியாக இருக்குங்களா?
அது இல்லை, சென்னையில் பால் மாடு தான்.
பால் மாடு இதெல்லாம். அது எத்தனை லிட்டர்ண்ணா கிடக்கும்?
3 லிட்டர் கறக்குது.
அதுக்கு எத்தனை பல்லுண்ணா?
அதுவும் 8 பல்லு தான்.
அதுவும் 8 பல்லு தானா? சார் ஓகே. அண்ணா வணக்கம். அண்ணா என்ன மாடுண்ணா இது?
ஓ, பால் மாடு.
இது என்ன மாடுண்ணா? பால் மாடுங்களா? எவ்வளோண்ணா? எத்தனை பல்லுண்ணா இதுக்கு?
இது 6 புல்லு.
ஆ, 6 பல்லுங்களா? இது எத்தனை லிட்டரா பால் கறக்கும்?
3.5 கறக்குது.
எத்தனை கண்ணுக்குட்டி இது? ரெண்டாவதுங்களா? மேய்ச்சல் தானா மாடு? மேய்ச்சல் தானா? மேய்ச்சல் எப்படிண்ணா?
மேய்ச்செல்லாம் அருமையா மேய்னா.
ம் ம். எத்தனை பல்லுண்ணா அந்த மாடுக்கு?
6 புல்லு.
எத்தனை?
6 புல்லு.
6 பல்லுங்களா?
நல்லா.
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
அது ஜன மாடுண்ணா.
சார் மாடு கிராஸ் தானே இது? கிராஸ் மாடு தானே?
ஆமாம், கிராச் மாடு தான்.
ஆ சரி சொண்ணா.
ஹெச்எப் ஜாதி.
ஹெச்எப் ஜாதிங்களா?
ஆ,
இது எத்தனை பல்லுண்ணா இதுக்கு?
இது சாந்த மாடுண்ணா.
பல்லு எத்தனை?
பள்ளி சாந்த மாடு.
சேர்ந்த மாடுங்களா?
ஆ,
சரிங்களா. இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ஓ, இது 6 6 6 7 போல கறக்கும்.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? 6. ஒரு வேளை தானே? ஒரு நாள் தானே சொல்கிறீங்க?
ஒரு வேளைக்கு அதான், ஒரு வேளைக்கு 6.
ஆ.
சாயந்தரம் ஆனால் போய் 7 கறக்கும்.
மேய்ச்சல் எப்படிண்ணா?
ஆமாம், மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல்.
மேய்ச்சல் எப்படிங்க? எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க? ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ரேட்டு வந்து நான் 30 சொன்னேன். ஏ அப்பா,
30 ரூபா. எவ்வளோ கம்மி பண்ணால் கொடுத்துருவீங்க?
இப்போ வந்து 27 வந்தால் விட்டுருவேன்.
27 தான் கொடுத்துலான்றீங்களா?
ஆமாம்,
நம்ம எந்த ஊர்ண்ணா?
நம்மளது சங்கராபுரம் பக்கம் பூட்டை கிராமம்.
ஓகே ஓகே. அண்ணா இது என்ன ரகம் மாடுண்ணா?
இதா நாட்டுக்கராசு.
ஆ நாட்டு கிராஸுங்களா? ஆ எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது?
இது ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
மாடு பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துச்சுங்களா? எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்கும்?
ஒரு 8 7 கறக்கும்.
8 7.5.
5 லிட்டர் கறக்கும்.
இது கண்ணுக்குட்டி? கண்ணுக்குட்டி ஆ மேய்ச்சல் எப்படிண்ணா?
கண்ணுக்குட்டி அதோட கண்ணுக்குட்டி தான். ஓ, மேய்ச்சல கட்டி தீனி போடலாம், இல்லை கரும்புல கட்டலாம்.
மேய்ச்சல் எப்படிங்க? ஆ எவ்வளோண்ணா அமௌண்ட் எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அமௌண்ட் ரெண்டு சேர்த்து 35 தான் சொல்லு.
ரெண்டுமே சேர்த்து 35 ரூபாங்களா? எவ்வளோ வந்தால் கொடுத்துலான்னு இருக்கீங்க?
30 ரூபா தான் கொடுத்துருவோம்.
30 ரூபா வந்தால் கொடுத்துலான்றீங்களா? நம்ம மாடு நல்லா இருக்குது, பால் நல்லா, காம்பு நல்லா இருக்குது. நம்மளுக்கு எந்த ஊருண்ணா? கோட்டைங்களா? உளுந்தூர்பேட்டைங்களா? உளுந்தூர்பேட்டையில இங்கே எடுத்து வந்துருக்கீங்களா? சார் தாத்தா, இந்த மாடு எத்தனை பல்லு தாத்தா? 6 பல்லுங்களா? எத்தனை கண்ணுக்குட்டி இது? முத கண்ணு தாங்கண்ணா. எத்தனை லிட்டர் பால் கறக்கும் தாத்தா? எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? 5 லிட்டருங்களா? எவ்வளோ தாத்தா விலை சொல்கிறீங்க? 43? மொதல் கண்ணுக்குட்டியில் எவ்வளோ வந்து தாத்தா கொடுத்துருவீங்க லாஸ்ட்டா? எவ்வளோ லாஸ்ட்டாக எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
40 ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
40 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். எத்தனை பல்லு தாத்தா இது?
இதான் 4 பல்றாண்டா.
4 பல்லுங்களா? மேய்ச்சல் எப்படி தாத்தா? மேய்ச்சல்
எல்லாம் எதை போட்டாலும் நீங்க.
எதை போட்டாலும் திங்குமா? அக்கா என்ன மாடுக்கா இது? மாடு என்ன மாடுக்கா பேர்? மாடுக்கு கிராஸு நாட்டு மாடு அதுமாதிரி சொல்லுவாங்களே, என்ன மாடு இது? கிராஸ் தானுங்களா? எத்தனை லிட்டருக்கா பால் கறக்கும்? ஆ சாயந்தரம் ஆறுங்களா? எத்தனை பல்லுக்கா அதுக்கு மாட்டுக்கு? ஆ எத்தனை கண்ணுக்குட்டி? ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டிங்களா? சரி சரி சரிக்கா. மேய்ச்சல் எப்படிக்கா இருக்கும் மாட்டுக்கு? மேய்ச்சல் எப்படிக்கா? நல்லா இருக்கும். நல்லா இருக்கு. சரிக்கா. எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 30,000மா? எவ்வளோ வந்தால் கொடுத்துடலாம் நீங்கள் லாஸ்ட்டா? 26 வந்தால் கொடுத்துடலான்றீங்களா? சரி சரிக்கா. இது என்ன மாடுண்ணா அந்த பாட்டு பேர்?
இந்த கரவல் கரவல் மாடு.
என்ன மாடுண்ணா?
கரவல் கரவல் மாடு.
காரவால் மாடுங்களா? எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
மூணு மூன்றரை பால் வரும். மூணு மூன்றரை பால். 6 பல்லு.
6 பல்லுங்களா? இது எத்தனை லிட்டரா பால் கறக்கும்?
மூணு மூணு கறக்குதுங்க.
3 3ங்களா? எத்தனை கண்ணுக்குட்டி இது?
மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணுக்குட்டிங்களா? எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
செட்டு தாங்க.
செட்டித்தாங்கலுங்களா? சரி சரி. விலை எவ்வளோண்ணா? 25ங்களா? மூணாவது கண்ணுக்குட்டி 25ங்களா? எவ்வளோ கேட்டால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
20 23 வந்தா கொடுப்போம்.
23 தானே கொடுத்துட்றீங்களா? ஓகே, மாட்டு விலைலாம் கம்மியாக தான் இருக்குது. மூணாவது கண்ணுக்குட்டி. அண்ணா எவ்வளோண்ணா கண்ணுக்குட்டி இது? கண்ணுக்குட்டி எவ்வளோண்ணா?
15 ரூபா சொன்னோம்.
5 ரூபாங்களா? எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா அது? இது எத்தனை கண்ணுக்குட்டிங்க? தெரியலைங்களா? சரி சரி, ஓகே.
வாங்குறோம், வியாபாரி எப்படி
வியாபாரி. ஆ புரியுது புரியுது புரியுது. இல்லைண்ணா இதுக்கு கெட்டாரிங்களா? இது காலக்கண்ணுங்களா?
இந்த கன்று 5000 சொன்னோம்.
ஆ, இது ரெண்டு கெடேரி கன்று தானா? ரெண்டு கெடேரியா? ரெண்டு கெடேரி கன்று தான். 5000 சொல்லுங்க. ரெண்டு கெடேரி கன்று தான். நான் 15,000.